அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இந்த மாதிரி இட்லி மாவு அரைச்சி இட்லி சுட்டு பாருங்கள். எத்தனை இட்லி சாப்பிட்றாங்கன்னு கணக்கே இல்லாமல் சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இது இரநூத்தம்பது எம்எல் உள்ள கப்பு. ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். நான் கடையில் வாங்கின இட்லி அரிசி தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி சேர்த்துக்கலாம். நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊறணும். இது ஊறி நல்லா வந்திருக்கு. இப்போது மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுட்டோம். இதை ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வச்சிடலாம். மறுநாள் காலையில் நல்லா மாவு கமர ஏறி இருக்குது. இதை ரொம்பவும் போட்டு கலக்கி விடாமல் லைட்டாக ரெண்டு மூணு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாதத்தில் ரெண்டு தடவையாச்சும் இந்த மாதிரி இட்லி மாவு அரைச்சி சுட்டு சாப்பிடுங்க, ரொம்பவே உடலுக்கு ஹெல்த்தி. இப்போது இட்லி ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக நான் சொன்ன அளவில் இட்லி மாவுக்கு ஊற வச்சு அரைச்சி பாருங்கள், பஞ்சு மாதிரி இட்லி இருக்கும். இட்லியெல்லாம் ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நல்லா புசு புசுன்னு இட்லி வெந்து ரெடி ஆகிருச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.